அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 1/8/2024 ஆடி 16 வியாழன் தேய்பிறை பிரதோஷ நன்னாள். ஆடி மாதம் வரக்கூடிய theipirai prathosam ரொம்ப சக்தி வாய்ந்தது. மிக எளிமையாக நான் ஒரு பூஜை செய்கிறேன். உங்கள் வீட்டில் இந்த பூஜையை செய்யுங்க, சிவன் அருள் கிடைக்கும். மேலும் காரிய தடை நீங்கி காரிய வெற்றிகள் ஏற்படும், தோஷங்கள் நீங்கி சுபிட்சம் ஏற்படும். மிக எளிமையான பூஜை தான். விருப்பம் உள்ளவர்கள் இந்த ஆடியோ முழுமையாக கேட்டு இந்த பூஜையை உங்கள் வீட்டில் எளிமையான முறையில் செய்யலாம். பூஜை எப்படி செய்யறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே ஒரு அறிவிப்பு. ஆடி அமாவாசை 4/8/2024 நமது அன்னசேவா குழுவின் சார்பாக 5000க்கு மேற்பட்ட ஆதரவற்ற முதியோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உணவு தானம் நடக்கும் அன்னதான நிகழ்வு நடைபெற உள்ளது. இந்த அன்னதான நிகழ்வில் உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தந்து இந்த புனிதமான சேவையில் பங்கெடுக்குமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். மேலே டிஸ்பிளேல கூகுள் பே நம்பர் இருக்குது, ஃபோன்பே நம்பர் இருக்குது. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. மேலும் இறந்த முன்னோர்களின் ஆத்மாவை குளிர வைக்க அதர்வன வேத முறைப்படி ஆத்மாவை குளிர வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் வாட்ஸ்அப் எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். 1/8/2024 வியாழக்கிழமை நான் சொல்கிற இந்த பூஜையை செய்யறதுக்கு உகந்த நேரம் அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பூஜை செய்யலாம், அல்லது காலை 7:30 11:45க்குள்ளே இந்த பூஜை செய்யலாம், அல்லது பிரதோஷ நேரமான மாலை 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே இந்த பூஜை செய்யலாம், அல்லது 6 மணிலேருந்து இரவு 9 மணிக்குள்ளே இந்த பூஜை செய்யலாம். உங்கள் சூழலுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வேலையின் பொருட்டு நீங்கள் எந்த நேரத்தை தேர்ந்தெடுத்தாலும் சரி, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் வீட்டில் சிவலிங்கம், அது எந்த ரூபத்தில் இருந்தாலும் சரி, ஸ்படிகலிங்கம், ஸ்படிகநந்தி, பானலிங்கம், சிவன் சிலை, சிவன் குடும்ப சிலை, இப்படி சிவனுடைய சிலைகள் அல்லது பொருட்கள் ஏதாவது உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னு சொன்னால் அதற்கு இளநீர் அபிஷேகம் அல்லது தேங்காய் தண்ணீரில் அபிஷேகம் பண்ணுங்க. இளநீர் கிடைச்சா இளநீர், அல்லது உங்கள் வீட்டில் சமையலுக்கு தேங்காய் உடைப்பீங்கல்ல, அந்த தண்ணீரில் கூட அபிஷேகம் செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. நாளை இந்த அபிஷேகத்தை செய்தால் சிவனருள் முழுமையாக கிடைக்கும். சாமி, எங்ககிட்ட சிவனுடைய ரூபங்கள் சிலைகள் இல்லை, சிவன் படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நான் சொல்கிற நெய்வேத்தியம் வச்சு பூஜை மட்டும் செஞ்சால் போதும். என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? சுண்டல் வகைகள், ஏதேனும் சுண்டல் வகைகள் தயார் செய்து அதை நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. கூட சாதங்கள் வைக்கிறது, அல்லது வேறு என்ன இனிப்புகள் வைக்கிறது, தேங்காய் பழம் வைக்கிறது, அதெல்லாம் உங்கள் வசதிப்படி உங்கள் விருப்பப்படி சுண்டல் மட்டும் வைத்து செஞ்சால் கூட போதும். சிவலிங்கம் இருக்கிறவங்க அபிஷேகம் பண்ணிட்டு பிரசாதம் வைங்க. இல்லாதவங்க படத்துக்கு மட்டும் பூ போட்டு அலங்காரம் பண்ணிட்டு நெய்வேத்தியம் வைத்து நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணுங்க. ஹரஹர மகாதேவாய நமக, ஹர ஹர மகாதேவாய நமக, ஹர ஹர மகாதேவாய நமக என்று 108 முறை சொல்லி ஆடி மாத தேய்பிறை பிரதோஷ சிவ வழிபாடு வீட்டில் செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் சிவனருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த அன்னைக்கு அருகில் இருக்கும் சிவன் ஆலயம் சென்று சிவதரிசனம் செய்தால் நல்லது நடக்கும். மேலும் இன்னொரு கூடுதலான தகவல், ஆடி மாத theipirai prathosam அன்று அன்னதானம் செய்தால் நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும். மனமிருந்தால் அன்னதானம் செய்யுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து பல ஆன்மீக பூஜைகள் ஒவ்வொரு நாளும் எப்படி செய்யணும்னு வழிகாட்டிட்டு இருக்க இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்ன சேவா திட்டத்தில் சேர முடியும்னா சேருங்க. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.